ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், அனைவருக்கும் வணக்கம். நாம் இந்த வீடியோவில் எதை பற்றி பார்க்க போகிறோம் அப்படின்னா, law of attraction, ஈர்ப்பு விதி ரகசியத்தில் மிக மிக முக்கியமான ஒரு விஷயத்தை பார்க்கலாம். அதாவது நம்ம பிரபஞ்சத்துக்கிட்ட பெரும்பாலான பேர் ஏதாவது ஒரு பொருளை தான் கேட்போம். அதாவது எனக்கு கார் வேணும், இந்த மாதிரி பணம் இவ்வளோ வேணும், வேலை வேணும், ஏதோ ஒரு விஷயத்த ஒரு பொருளாக இல்லை ஏதோ ஒரு விஷயத்தை மட்டும் நம்ம டார்கெட் பண்ணி நம்ம விஷுவலேஷன் பண்ணுவோம். அதை பற்றி தான் நம்ம பிரபஞ்சத்துக்கிட்ட கேட்போம். ஆனால் அது நடக்கும் தான். ஆனால் அதுக்கப்புறம் நம்ம திரும்ப திரும்ப ஒவ்வொரு விஷயத்தையும் நம்ம கேட்க வேண்டியது வரும். ஓகேங்களா? ஆனால் அதையெல்லாம் தாண்டி நம்ம இப்போ மிக முக்கியமாக நம்ம ஒரு விஷயத்தை ஃபாலோ பண்ணி நம்ம அதை டார்கெட் பண்ணி நம்ம கேட்டோம் அப்படின்னா நம்ம லைஃப் ஃபுல்லாக ஒரு விஷயத்தை பிரபஞ்சத்திடமிருந்து கண்டிப்பாக அடைய முடியும். நாம் பிரபஞ்சத்துக்கிட்ட நம்ம வாழ்வியலை கேட்கணும். ஓகேங்களா? நம்ம வாழ்வியல் எப்படி இருக்கணும், ஃப்யூச்சரில் நம்ம எப்படி இருக்கணும் அப்படிங்கிறத பற்றி தான் நம்ம விஷுவலேஷன் பண்ணி தினம் தினம் நம்ம பிரபஞ்சத்துக்கிட்ட கேட்கணும், அட்ராக்ட் பண்ணணும். அதாவது இன்னிலிருந்து இனிமே நம்ம வாழ்நாள் முழுவதும் எப்படி இருக்கணும் அப்படிங்கிறத நம்ம விஷுவலேஷன் பண்ணணும். அதாவது இப்போ மேரேஜ் ஆகலை அப்படின்னா நமக்கு வாழ்க்கை துணை எப்படி இருக்கணும், நமக்கு பிறக்க போகிற குழந்தைகள் எப்படி இருக்கணும் அப்படின்னு விஷுவலேஷன் பண்ணலாம். அந்த குழந்தைங்களோட ஃப்யூச்சர் எப்படியெல்லாம் இருக்கணும் அப்படிங்கிறத விஷுவலேஷன் பண்ணலாம். நமக்கு எந்த மாதிரி வீடு இருக்கணும், எத்தனை மாடியில் வீடு இருக்கணும், அதுக்கு எந்த மாதிரியான வசதி அமைப்பில் வீடு இருக்கணும் அப்படின்னு விஷுவலேஷன் பண்ணலாம். நமக்கு எந்த மாதிரியான வாகனங்கள்லாம் நமக்கு இருக்கணும் அப்படின்னு நம்ம விஷுவலேஷன் பண்ணலாம். நாம் இந்த சமூகத்தில் எந்த அளவுக்கு பேர், பணம், புகழ் பெற்று இருக்கணும், நம்ம இந்த உலகத்தில் இந்த சமூகத்தில் எந்த அளவுக்கு மதிப்பாக இருக்கணும் அப்படிங்கிறதெல்லாம் விஷுவலேஷன் பண்ணலாம். கூடவே நம்ம எந்த துறையில் நம்ம பெருசாக சாதிக்கணும்னு நினைக்கிறோம், இல்லை ஒர்க் பண்ணணும்னு ஆசைப்படுறோமோ அதையும் நம்ம விஷுவலேஷன் பண்ணலாம். சினிமா துறையோ இல்லை அரசியலோ இல்லை வேறு ஏதாவது கணினி சம்மந்தப்பட்ட ஏதாவது ஒரு துறைகளிலோ இல்லை வேறு ஏதாவது விளையாட்டுத்துறையோ இப்படி ஏதோ ஒரு விஷயத்தில் நமக்கு விருப்பம் இருக்கும் இல்லையா, அதில் நம்ம சாதிக்கிற மாதிரி பெரிய லெவலில் சம்பாதிக்கிற மாதிரி இப்படியெல்லாம் விஷுவலேஷன் பண்ணிக்கிட்டு வரணும். ஓகேங்களா? இப்படி ஃப்யூச்சரில் நம்ம எப்படி இருக்கணும்னு நம்ம ஆசைப்படுறோமோ முழுசாக அதை நம்ம விஷுவலேஷன் பண்ணணும். ஓகேங்களா? நம்ம லைஃப் ஸ்டைல் எப்படி இருக்கணும், நம்ம லைஃப் ஸ்டைல் எப்படி இருக்கணுங்கிறத நம்ம கற்பனை பண்ணி விஷுவலேஷன் பண்ணிக்கிட்டே வரணும். இப்படி நம்ம தினம் தினம் இப்படி விஷுவலேஷன் பண்ணுறோம். தூங்குறதுக்கு முன்னாடி இல்லை தூங்கி ஏஞ்ச உடனே நம்ம இந்த மாதிரி விஷுவலேஷன் பண்ணணும். நம்ம லைஃப் இப்படி இருக்கணும், இப்படி மாறணும், இந்த மாதிரி நான் வாழ ஆசைப்பட்றேன், இதெல்லாம் நடக்கணும் அப்படின்னு நம்ம தினம் தினம் விஷுவலேஷன் பண்ணிக்கிட்டே வரோம் அப்படின்னா நம்ம லைஃப் ஃபுல்லாக ஒவ்வொரு விஷயமும் அப்படியே கொஞ்சம் கொஞ்சமாக மாற்றம் நிகழும். கொஞ்சம் கொஞ்சமாக நம்ம ஆசைப்பட்ட மாதிரியான வாழ்க்கைகள் நடக்கிறதுக்கான சந்தர்ப்பங்கள் கூடி வரும். அதற்காக நம்ம எந்த ஒரு பெரிய முயற்சியுமே செய்யலைனாலும் தானாகவே அதற்கான சூழ்நிலைகள் கூடி வரும். ஓகேங்களா? இதுபோல் பல பேர் இந்த உலகத்தில் ஃப்யூச்சரில் என்னவா ஆகணும், எப்படி இருக்கணும் அப்படின்னு கற்பனை பண்ணி விசுவலேஷன் பண்ணி சாதித்தவங்களாம் எக்கச்சக்கமான பேர் இந்த உலகத்தில் இருக்காங்க. சினிமா துறையில், அரசியல் துறையில், விளையாட்டு துறையில், இப்படி நிறைய துறைகளில் பார்த்தீங்கன்னா அவங்க ஆரம்ப காலகட்டத்தில் அவங்க ஃப்யூச்சரில் என்னவா ஆகணும் அப்படின்னு சொல்லிட்டு அவங்க கற்பனை பண்ணியிருக்காங்க. அவங்க பேட்டிகள்லாம் கொடுத்துருக்காங்க, அதுவாகவே ஆகியும் இருக்காங்க. அப்போது நம்ம செய்ய வேண்டியதெல்லாம் இப்போ இருக்கிற எந்த சூழ்நிலையாக இருந்தாலும் பரவாயில்ல, நமக்கு பணம் இல்லாமல் இருக்கலாம், வசதி இல்லாமல் இருக்கலாம், வேலை இல்லாமல் இருக்கலாம், ரொம்ப கஷ்டப்பட்டு இருக்கலாம், சாப்பாட்டுக்கே வழி இல்லாமல் கூட இருக்கலாம். ஓகேங்களா? அப்போது இப்போ இருக்கிற சூழ்நிலையை விட்டுருங்க. ஆனால் ஃப்யூச்சரில் நம்ம எப்படி இருக்கணுங்கிறத மட்டும் கற்பனை பண்ணுங்க, விசுவலேஷன் பண்ணுங்க, நம்புங்க. இந்த யூனிவர்ஸ் எனக்கு செஞ்சு தரும் அப்படின்னு நம்புங்க. நீங்கள் தினம் தினம் இதை விசுவலேஷன் பண்ணும்போது நிச்சயமாக அந்த எண்ணங்கள் ஜீவகாந்த எண்ணங்களாக பிரபஞ்சத்தில் சென்று அந்த எண்ணங்களுக்கு ஒத்திசைவான மனிதர்களிடம் அந்த எண்ணங்களை சேர்த்து உங்களுக்கு தேவையான சூழ்நிலைகளை இந்த பிரபஞ்சம் உருவாக்கி தரும். இது நிச்சயம் நடக்கும். நீங்கள் நினச்சி கூட பார்த்துருக்க மாட்டீங்க, இவங்க மூலியமாலாம் நமக்கு இந்த மாதிரியான சூழ்நிலைகள் அமையுமா அப்படின்னு உங்கள் வாழ்நாளில் நீங்கள் யோசித்து கூட பார்த்துருக்க மாட்டீங்க. ஓகேங்களா? ஆனால் நீங்கள் நினச்ச விஷயம் அடையிறதுக்கு யாரை ஒன்றாலும் இந்த பிரபஞ்சம் பயன்படுத்தும். அவங்க மூலியமா உங்களுக்கு தேவையானதை கொண்டு வந்து சேர்க்கும். ஓகேங்களா? ஆனால் இது எப்படி வரும், எப்படி நடக்கும், யார் மூலியமாக நடக்கும் அப்படிங்கிற யோசனையெல்லாம் நீங்கள் வச்சுக்காதீங்க. இப்படி தான் வரணும், இப்படி தான் போகணும் அப்படிங்கிற ஒரு கட்டாயத்தையும் நீங்கள் ஏற்படுத்தாதீங்க, உங்கள் மனசில் வைக்காதீங்க. உங்களுக்கு என்ன தேவையோ அதை மட்டும் நினைங்க. ஆனால் இப்படி தான் வரணும், இவங்க மூலியமாக தான் வரணும்னு எக்காரணத்தை கொண்டும் உங்கள் எண்ணத்தில் அதை வைக்காதீங்க. நிச்சயமாக அது நடக்காது. நீங்கள் எதிர்பார்க்குற மாதிரியெல்லாம் நடக்காது. உங்களுக்கு தேவையானது வரும். ஆனால் நீங்கள் எப்படி வரணும்னு எதிர்பார்க்குறீங்களோ அப்படியே வராது. அது எப்படி பிரபஞ்சம் வந்து கொண்டு சேர்க்கணுமோ அது அப்படி சேர்க்கும். பிரபஞ்சத்தோட பொறுப்பில் நீங்கள் விட்டுருங்க, அது பார்த்துக்கும். நிறைவாக நான் சொல்ல வர்றது என்னென்னா, நமக்கு இது வேணும் அது வேணும்னு கேட்குறத விட்டுட்டு அடுத்து நம்ம ஃப்யூச்சரில் வாழ்நாள் முழுவதும் நம்ம எப்படி வாழ வேண்டும், எப்படி இருக்கணும், நம்ம லைஃப் ஸ்டைல் எப்படி இருக்கணும் அப்படிங்கிறத மட்டுமே கற்பனை பண்ணி விசுவலேஷன் பண்ணி, ஏன்னா இதுக்குள்ளவே நம்ம வசதி வாய்ப்புகள், வாழ்க்கை, சந்தோஷம், ஆரோக்கியம், குடும்பம் எல்லாமே வந்துடும். ஓகேங்களா? எல்லாத்தையும் சேர்த்து தான் நம்ம கற்பனை பண்ண போகிறோம், விசுவலேஷன் பண்ண போகிறோம். அப்படி விசுவலேஷன் பண்ணிக்கிட்டே வரோம் அப்படின்னா நீங்கள் வாழ்நாளில் நிறைய விஷயங்கள் நீங்கள் என்ன நினச்சிங்களோ அதுவே உங்களுக்கு வந்திருக்கும். நீங்களே அதை உணரலாம். தினம் தினம் உங்கள் வாழ்க்கையை நீங்கள் கற்பனை பண்ணுங்கள், விசுவலேஷன் பண்ணுங்கள். நிச்சயமாக உங்கள் வாழ்க்கை நீங்கள் நினைக்கிற மாதிரியே அமையும். ஓகேங்களா? இது வரைக்கும் உங்கள் வாழ்க்கையில் எது நடந்ததோ அதெல்லாம் விட்டுருங்க. இனிமே என்ன நடக்கணும் அப்படிங்கிறத மட்டுமே உங்கள் எண்ணங்கள், விசுவலேஷன் எல்லாத்தையும் அதில் ஃபோக்கஸ் பண்ணுங்கள். ஓகேங்களா? இதுக்கு முன்னாடி நடந்தது கசப்பான விஷயங்கள், கஷ்டங்கள், துன்பங்கள், துயரங்கள், அது எல்லாத்தையும் விட்டுருங்க. அது எல்லாம் தேவையே இல்லை, திரும்ப வரப்போகிறதும் இல்லை. ஓகேங்களா? இனிமே என்ன நடக்கணும், என்ன வேணும், அதை மட்டுமே நம்ம முழுக்க முழுக்க ஃபோக்கஸ் பண்ணணும். ஓகேங்களா? அதுவும் நூறு சதவீதம் நம்பிக்கையோட, முழு நம்பிக்கையோட நீங்கள் ஃபோக்கஸ் பண்ணணும், விசுவலேஷன் பண்ணணும், நடக்கும்னு நம்பணும். ஓகேங்களா? இதெல்லாம் நடக்குமா அப்படின்னு எண்ணவே கூடாது. நடக்கும், நடந்தே தீரும். இதுதான் என் வாழ்க்கை, இதை வாழத்தான் இந்த பூமியில் நான் பிறந்திருக்கேன்னு முழுசாக நம்புங்க. அது நடந்தே தீரும். சரி, ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மீண்டும் நல்லதொரு தகவலோடு சந்திப்போம். மிக்க நன்றி. சாரி ஃபார் டிஸ்டர்பன்ஸ். இந்த வீடியோவில் பக்கத்து வீட்டு டாக்கு கொஞ்சம் சத்தம் போட்டதுனால வீடியோவில் கொஞ்சம் பேக்ரவுண்ட் டிஸ்டர்பன்ஸ் இருக்கும். சாரி.